என்ன கவிதை மாதிரி இருக்கு?
மாதிரி இல்ல, அதேதான்.
கவிதை என்ன எழுத தெரியுமா உங்களுக்கு?
ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்போது கவிதை படிப்பேன், கோபம் வரும்போது கவிதை எழுதுவேன்.
அப்போ படிக்கிறதை விட எழுதுறதுதான் அதிகம்னு நினைக்கிறேன்.
கோவத்தை மனசுலயே அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தா அது உடம்புக்கு கெடுதல். அதனால இந்த மாதிரி வார்த்தைகளா கொட்டிடும், இல்ல இந்த மாதிரி கவிதைகளா வந்துடும். மனசுக்கு ஒரு நிம்மதி.
அப்ப நான் சந்தம் சொல்றேன், உடனே உங்களால கவிதை சொல்ல முடியுமா?
எனக்கு கவிதை இலக்கணம் தெரியும், உங்களுக்கு தாள ஞானம் இருந்தா சரி.
அப்போ ஒரு கை பார்க்கலாம் சார்.
நீங்க சந்தங்களை அள்ளி வீசுங்க சார். ஜெய் பாரதி.
Some bastard. Come in. Sumathi, இந்த கண்கள் என்னை தவிர வேற யாரையுமே பார்க்க கூடாதுன்னு நினைச்சேன். என் பேரை தவிர வேற எதையுமே இந்த உதடுகள் உச்சரிக்காதன்னு நினைச்சேன். என்னை தவிர வேற யாருக்குமே இந்த கழுத்து தன்னை அர்ப்பணிக்காதுன்னு நினைச்சேன். ஆனா நான் ஏமாத்தப்பட்ட வாக்குறுதிகள் என்கிட்ட, ஆனா பார்க்கப்பட போறது இன்னொருத்தனுக்கு. அதை சொல்லிட்டு போத்தானே வந்தேன். அந்த கல்யாணத்துக்கு அதுக்குத்தானே வந்தேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த கல்யாணம் நடக்க விட மாட்டேன். இந்த கழுத்துக்கு வேற ஒருத்தன் மாலையிடுறத அனுமதிக்க மாட்டேன், அனுமதிக்க மாட்டேன்.
என்னடா தம்பு பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
ஒரு இடம் பாக்கி இல்லாம தேடி பார்த்துட்டேன். போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். டேய், ஒரு டவுட். என் ஃப்ரெண்டு dilip பை எப்படியாவது சந்திச்சே ஆகணும்னு என் கழுத்தை அறுத்தான். நானும் dilip ஜெய்ப்பூர் இருக்கான்னு சொன்னேன். விடல, அட்ரஸ் கேட்டான், கொடுத்தேன். ஒருவேளை அவனை தேடி அங்க போயிருப்பானோ என்னமோ.
ஜெய்ப்பூருக்கா? சரி, கரெக்ட் அட்ரஸ் தானே கொடுத்த?
இல்லையே, டூப் அட்ரஸ் ஆச்சே.
சிரிக்கிறியாடா? அவன் ரெண்டு
எங்க இந்த நேரத்துல?
மன்னிப்பு கேட்க.
ஐயோ பிரதாப், என்ன இது? எழுந்துருங்க.
நான் உன்கிட்ட கோபமா நடந்துகிட்டதுக்கு என்னை மன்னிச்சிடு.
முதல்ல எழுந்துருங்க பிளீஸ்.
நீ ரங்கனோடு பழகக்கூடாது, அவனோட டிராமாவுக்கு வரக்கூடாதுன்னு ஏன் சொல்ற? உன்னால புரிஞ்சுக்க முடியலையா? என்னோட நாடகம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா நான் ரொம்ப வருத்தப்படுவேன். என்னோட ஆக்டிங் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா நான் கதறி கதறி அழுவேன். பக்ஷே என்னோட லவ் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா உயிரோடு இருக்க மாட்டேன், செத்து போயிடுவேன். நான் ஆத்மஹத்யை செய்து மரிக்கும். இதோ பாரு, மோதிரம் ரெண்டு கொண்டு வந்திருக்கேன். இப்பவே மாத்திக்குவோம் ப்ளீஸ்.
இப்ப மணி என்ன இருக்கும்?
ராத்திரி ரெண்டு மணி.
மோதிரம் மாத்திக்கிற நேரமா இது?
இல்ல, I'm sorry, ஆனா ஏற்கனவே ரொம்ப டிலே பண்ணிட்டேன்னு தோணுது.
இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் டிலே ஆயிட்டா குடிமொழிக்கு போயிடாது. காலையில விவரமா பேசுவோம், முடிவெடுப்போம்.
அதுதான் கரெக்ட் இல்ல?
ஆமா, அதான் கரெக்ட்.
அப்ப சரி, கோபம் இல்லையே?
கோவமா உங்க மேலையா? சச்சா,
வரேன்.
வாங்க. என்னடா இது?
உங்க கூடவே இருக்கணுங்கிற முடிவோடு தான் வீட்டை காலி பண்ணிட்டேன்.
Welcome. என்ன இவ்வளவுதானே?
மத்ததெல்லாம் ரிக்ஷால வருது.
தம்பு பிளேஸ்ல அம்மாவா?
இப்ப மணி என்ன இருக்கும்?
என் கடிகாரத்துல ஒரு எட்டரை மணி ஆகுது.
என்ன இது, நாடக ஒத்திகையில வர மாதிரி? நாடகத்துக்கெல்லாம் நான் முழுக்கு போட்டுட்டேன் தெரியுமோ?
இது பாருங்க, அடுப்புல சாதம் வேகுது, ஸ்டவ்ல சாம்பார் கொதிக்குது. புடிங்க புடிங்க.
என்ன திடீர்னு எலாக்கா மாறுது?
இன்னையில இருந்து நான் வேலைக்கு போறேன்.
நிஜமாவா? எங்க?
மார்வாடி வீட்டுல, இந்த லோடி கார்டன் பக்கத்துல. அவங்க வீட்டு குழந்தைய பாத்துக்கணுமா. இப்ப நான் போனேன்னா சாயந்தரம் ஏழு மணிக்கு தான் வருவேன்.
அவங்களுக்கு இன்னொரு குழந்தை இருந்தா நான் பாத்துக்க மாட்டேனா?
இருக்கான்னு பாத்துட்டு வரேன், இல்லைன்னா பெத்துக்க சொல்றேன். வரேன். இந்த சுட்டு படுத்த சாம்பார்ல போட்டுடாதீங்க.
சுட்ட பழமா பழக்கம் உண்டா?
வரேன்.
Good luck.
Thank you.
என்ன தேவி, ஏன் இவ்வளவு லேட்டு? டெய்லி ஏழு மணிக்கே வந்துருவேன். இன்னைக்கு பன்னெண்டு மணி ஆனது நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். ரொம்ப நேரமா இங்கே உட்காந்துருக்கேன். நான் நேரம் அங்கேயே வந்து என்னாச்சு? ஏய் ஏய் என்னாச்சு தேவி? ஏய்
என் வேலை போயிடுச்சுங்க.
ஏன்?
குழந்தைய எடுத்துக்கிட்டு கடை தெருவுக்கு போனேன். கடைக்கு போயிட்டு திரும்பி வரத்துக்குள்ள குழந்தை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு நான் பதறி போயிட்டேன். குழந்தை எங்கெங்க தேடினேன், கிடைக்கல. போலீஸுக்கும் சொன்னேன். பெத்தவங்க என்ன திட்டினாங்க, என் மேல சந்தேகப்பட்டாங்க. கடைசியில நான் எந்த குத்தமும் செஞ்சிருக்க மாட்டேங்கிற முடிவுக்கு வந்த அப்புறம் தான் என்ன போக விட்டாங்க. குழந்தைய நம்பி என் கையில கொடுத்தாங்க. நான் பறி கொடுத்துட்டேன்.
ஏ என்ன
ரங்கா, ரங்கா, நம்ம கவலையெல்லாம் தீர்ந்து போச்சு. இந்த குழந்தைய வச்சு ஒரு ஜாக்பாட் அடிக்கலாம்.
குழந்தையா?
சுமார பணக்கார வீட்டு குழந்தை பக்கன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். நாளைக்கே ஒரு போன் கால், பத்தாயிரம் ரூபாய் கொண்டா, இல்லைன்னா குழந்தை காலி. எப்படி dilip ஐடியா?
எங்க இதுதாங்க அந்த குழந்தை. ஐயோ வேண்டாம்.
நீ குழந்தை எடுத்துட்டு போ.
இரு இரு, நானும் வரேன்.
யார் அந்த dilip? யார் அந்த dilip? சொல்லு சொல்லு, யார் அந்த dilip? சொல்லுடா. சொல்ல மாட்டேன் நாயே. சொல்லு, யார் அந்த dilip?
சொல்றேன்டா சொல்றேன்டா, சத்தியமா சொல்றேன்டா, dilip னு யாருமே இல்ல.
dilip னு யாருமே இல்ல. இந்த மாதிரி குறுக்கு வழி பழைப்புக்கெல்லாம் கற்பனையா நானே ஒரு பேரை உண்டாக்கிக்கிட்டேன். Yes! I did it! இந்த டெல்லி தாண்டா dilip, என்ன சுத்தி இருக்கிற இந்த சமூகம் தாண்டா dilip. அது சொல்லி கொடுக்கிற வழியில தாண்டா நான் பணம் சம்பாதிச்சேன். அடிடா அடி.
இனிமே ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்க கூடாது. மறுபடியும் இந்த பக்கம் தலை காட்டின காலை உடைச்சு கையில கொடுத்துருவா ராஸ்கல். போ.